நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இப்போ தற்போதைய செய்தி my V3யில் என்னன்னா, my V3 ads Thiru Sakthi Anandan அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெயிலு இந்த முறை கிடைக்கும், கன்ஃபார்மாக கிடைக்கும். அதேமாரி ஒன்று பெயில் கிடைக்கிறது ஆகஸ்ட்டு 15 அல்லது செப்டம்பர் 5. ஒன்று 15க்குள்ளே கிடைச்சா கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும், அல்லது அப்படி தள்ளி போனால் செப்டம்பர் 5க்குள்ளே கண்டிப்பாக பெயில் கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து வெளியாகியுள்ளது. அதே மாதிரி வந்து MD Bail கிடைச்சி வெளியே வந்தவுடன் முதல்ல my V3 ஆட்ஸில் பல அதிரடி மாற்றங்கள் நடைபெறும் அப்படின்ற மாதிரி வந்து தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது my V3 ஆட்ஸில் பல அதிரடி மாற்றங்கள், அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே மாதிரி இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் பிளானில் சேஞ்சஸ் இருக்கலாம், அடுத்து கமிஷனில் சேஞ்சஸ் இருக்கலாம், நம்ம ஆட்ஸ் பார்க்குறதுல சேஞ்சஸ் இருக்கலாம். ஸோ எது ஒன்றாலும் இருக்கலாம். இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாத நிலையில் உள்ளது. ஏன்னா அவருக்கு பெயில் கிடைத்து வெளியே வந்தவுடன் தான் இந்த மாற்றங்கள் இருக்கும், இந்த மாற்றங்கள்லாம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகியுள்ளது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட்டு வந்து 3 தவணையாக கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகியுள்ளது. ஏன்னா ஒரு 5 அல்லது 6 மாதங்கள் ஆகிய உறுப்பினர்களுக்கு வந்து அமௌண்ட்டு இல்லாமல் இருக்க, அமௌண்ட்டு போடாமல் இருக்க, அப்படி இருக்கும் பட்சத்தில் 3 தவணையாக பிரித்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து அவர் MD அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. MD அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்கன்னா, MD வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்ற போது அவரை பார்க்க சென்றிருந்த உறவினர்கிட்ட இது மாதிரி விஷயத்தெல்லாம் பேசியிருக்காராம்.
நான் நலமுடன் இருக்கிறேன், எனக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி விஷயங்கள் வந்து பேசியிருக்கார். என்னை பற்றி சோஷியல் மீடியாவில் நிறைய கருத்துக்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. எனக்கு தகவல் வருகிறது. நான் கண்டிப்பாக Bail கிடைத்து வெளியே வந்தவுடன் நான் அதை பார்த்துக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்க்க சென்றவரிடம் நமது MD வந்து சொல்லியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்போது வேலட்டுன்னு சொல்லும்போது ஆல்ரெடி நம்ம ஒரு வித்ட்ராவும் கொடுத்துருக்குறோம் ரீசண்டாக. அதாவது ஜூலை மாதம், அதாவது ஜூன் லாஸ்ட்டில் நம்ம வித்ட்ராவும் கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் இப்போ வேலட்லேயே அமௌண்ட்டு சேர்ந்துருக்கோம். ஸோ இதெல்லாம் எப்படி சேஞ்சஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இது நம்பகத்தகுந்தமான தகவலா அப்படின்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆல்ரெடி சோஷியல் மீடியாவில் இது மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியாயிட்டிருக்கு. எனவே நம்ம கொஞ்சம் பொறுக்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஆகஸ்ட் 15க்குள்ளன்னு Bail மனு தாக்கல்னு சொல்லியிருந்தாங்க, அல்லது Bail கிடச்சிருன்னு சொன்னாங்க. திடீரென்று அப்படி இல்லாத பட்சத்தில் அது செப்டம்பர் 5க்குள்ளே போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, செப்டம்பர் முதல் வாரத்துக்குள்ளே. ஸோ என்ன நடக்குதுன்னு நமக்கும் புரியல. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான தகவல் வெளியாகியுள்ளது. எனவே இது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதுவும் 3 தவணையாக அமௌண்ட்டு வந்து கொடுக்கும்போது அது எந்த பேசஸில் வந்து கொடுப்பாங்கன்னு தெரியலை. சரிங்களா? எந்த பேசஸில் கொடுப்பாங்கன்னு தெரியலை. இந்த விஷயத்தெலாம் MDA வந்து பேசியிருப்பதாக ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோவில் வந்து இப்போ பதிவு பண்ணுறாங்க. அதை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொண்டு இருக்கிறேன் நண்பர்களே. இது மட்டும் இல்லாத அதிரடி மாற்றங்கள்னு வேறு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதிரடி மாற்றங்கள் அப்படின்னும் போது அவர் ஆல்ரெடி வந்து முன்னாடி சொன்னது தான். ஸோ அதில் ஏதாவது மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே my V3 உறுப்பினர்கள் கண்டிப்பாக நம்ம MD வந்து வரட்டும். அவர் என்னென்ன மாற்றங்கள் கண்டிப்பாக வந்து உறுப்பினர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய மாற்றங்கள் தான் அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு 6 மாதம் நம்ம பேமெண்ட் இல்லாமல் தவிச்சிட்ருக்கோம். அவங்கவுங்க இஎம்ஐ கட்ட முடியாத, வட்டி கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருந்து வருகிறோம். இதெல்லாம் வந்து அவர் கணக்கில் வைத்து கொண்டு தான் அதற்கான மற்ற ஏற்பாடுகள் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிய வருகிறது. ஒரு மாற்றம்னு சொன்னால் கண்டிப்பாக my v3 உறுப்பினர்களுக்கு ஒரு சாதகமான மாற்றமாக தான் இருக்கும். பேமெண்ட்டில் சில சில சிறு சேஞ்சஸஸ் கூட நடைபெறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது ஆல்ரெடி முன்னாடி சொன்னது தான், சரிங்களா? ஸோ அந்த மாற்றமும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே நம்ம என்ன செய்யணும்னா தற்போதை பொறுமை காக்கணும். இந்த 15க்குள்ளே MDக்கு வந்து Bail கடித்து வெளியே வந்துட்டாருன்னா கண்டிப்பாக ஆகஸ்ட் இறுதிக்குள்ளே பேமெண்ட் வந்து ப்ராசஸ் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா அதுவும் ஒரு கான்ஃபிடெண்ட்டாக சொல்லியிருக்கிறார். வந்தவொடனே நமது my v3 உறுப்பினர்களுக்கு பேமெண்ட் சம்மந்தப்பட்ட அறிவிப்பு தான் நான் வெளியிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. யார்? நமது MD, அதாவது பார்க்க சென்ற MD பார்க்க சென்றவரிடம் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறார். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நமக்கு சாதகமாக தான் இருக்கும். உடனே வந்து my v3 adsல அதிரடி மாற்றங்கள் வரப்போதுனோடனே நீங்கள் பயந்துடாதீங்க. கண்டிப்பாக அந்தளவுக்கு பயப்படுற மாதிரியெல்லாம் எந்த ஒரு மாற்றங்களும் வரப்போகிறதில்ல. நம்ம ஆப்பை வந்து ஒரு தனிநபராக சூழ்ச்சியால் இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினர்களுக்கு பணம் கிடைக்காம போயிருக்கு. எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.